கோரிக்கைகளில் முதல் கோரிக்கை, எங்களுடைய கிராம சுகாதார செவிலியர்களுக்கு தேவையான untied fund and water sanitation data card ஆகியவை நிலுவை இல்லாமல் கொடுக்கப்பட வேண்டும் என்றும், அதே போல இரண்டாவது கோரிக்கையாக காணொலி கூட்டம் மூலமாக கூட்டம் நடத்துவது மாலை 4 மணிக்கு மேல் இருக்கக்கூடாது. ஏனெனில் முழுக்க முழுக்க பெண்களாகிய கிராம சுகாதார செவிலியர்கள் மீண்டும் அவர்களுடைய இருப்பிடத்திற்கு செல்வது சற்று பாதுகாப்பற்ற நிலையில் இருப்பதனால் அதை கூடிய சீக்கிரம் விரைவில் 4 மணிக்கு உள்ளாகவே அதனை நடத்தி முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அதே போல மூன்றாவது கோரிக்கையாக கிராம சுகாதார செவிலியர்களுக்கு இந்த தாய்சேய் நலப்பணி, பிக்மி பணி, மூவின் பணி என்று பல்வேறு பணிகள் 24 மணி நேரமும் செய்தாலும் கூட அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியாத சூழலில் இருக்கும்போது ஓபி டியூட்டி பார்க்க சொல்லி நிர்பந்திக்கப்படுவது தடுக்கப்பட வேண்டும் என்று கூறினோம். அதே போல நான்காவது கோரிக்கையாக
மணிக்கு மேலேயும் தொடர்வதால் மீண்டும் கிராம சுகாதார செவிலியர்கள் அவர்களுடைய இருப்பிடத்திற்கு செல்லும் போது இரவு 9-10 மணிக்கு முன்பே 5 மணிக்கு முன்பே நடத்தி முடிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டோம். அதே போல கிராம சுகாதார செவிலியர்களின் பிரதான பணியான தாய்சேய் நலப்பணி, லூவின் பணி, பிக்மி பணி இப்படி களையப்பட வேண்டும்.